எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales வந்துன்னா ஒரு மேசி ஃபர்குசன் 241 DI தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நியூ இயர் ஆஃபரும் கொடுத்துருக்காங்க. வெறும் ஒரு ரூபாய் மட்டும் செலுத்தி இந்த டிராக்டர் நீங்கள் எடுத்து சொல்லலாங்க. அது என்ன விவரம்ட்டு வாங்க வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ அந்த விவரம் உங்களுக்கு எல்லாமே முழுசாக தெரிய வரும். வீடியோவை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. நம்ம இன்னையிலேருந்து நியூ இயர் பொங்கல் வரைக்கும் நம்ம நிறைய ஆஃபர் நம்ம சேனலில் போட போகிறோங்க. எல்லா ஆஃபருமே உங்களுக்கு ரொம்பவே சூட்டபுளாக இருக்குங்க. அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. அப்புறம் போகிற எல்லா ஆஃபரையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம தீபாவளிக்கு ஆஃபர் போட்டு நல்ல ஆஃபரில் நிறைய பேர் வாங்கிட்டு போனாங்க. மறுபடியும் நம்ம பொங்கல் மற்றும் நியூ இயருக்கு ஆஃபர் நம்ம போட்டுக்கிட்டு இருக்கோம். இந்த டிராக்டரோட மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2017 மாடலுங்க. வண்டியில் ஹெச்பின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 42 ஹெச்பிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 75 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்குமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இருக்குது. ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ் உங்களுக்கு வெறும் 1720 ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்குது. வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நல்லா தெளிவான கண்டிஷனுங்க. வண்டியில் புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கரண்ட்டில் இல்லை. வண்டி வந்து லோன் கிடையாதுங்க. ஆர்சி புக்கு அவைலபிளாக இருக்குது. இந்த டிராக்டருக்கு முழு லோன் கொடுக்குறாங்க. வெறும் ஒரு ரூபா கொடுத்துட்டு முழு லோனையும் கொடுத்துட்டு நீங்கள் இந்த வண்டியை வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. இந்த டிராக்டருக்கு கேட்கின்ற விலை உங்களுக்கு 3,75,000 ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஃபுல் லோனும் போட்டு கொடுத்துருக்காங்க. நீங்கள் வெறும் ஒரு ரூபா மட்டும் செலுத்தினா போதுங்க. வேணுங்கிறவங்க அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க.